என் தங்க பிள்ளையே, நீ இத்தனை காலமாக உன் வீட்டுக்கு புதிய வீடு வேண்டுமென்று ஏங்கியதை நான் அறிவேன். உன் நெஞ்சுக்குள் ஒவ்வொரு நாளும் அந்த கனவுகளை ரசித்து அதற்காக உன்னால் முடிந்த எதையும் செய்து வந்தாயா? ஆனால் பலமுறை வாழ்க்கை உன் எதிர்பார்ப்புக்கு பாதகமாய் நடந்திருக்கிறது. நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற புனிதமான காரியங்களில் கூட சிலரின் கண் துருஷ்டி, உன் பாக்கியத்தின் தடைகள், குடும்பத்திற்குள் உள்ள சிலரின் பொறாமை, வெளியிலிருக்கும் சில எதிரிகளின் சாபம் போன்றவை உன் வாழ்வில் தடையாகி இருக்கலாம். ஆனால் என் தங்க பிள்ளையே, வராகி அம்மன் அருள் இருந்தால் இந்த உலகத்தில் எதுவும் முடியாதது இல்லை. உன் மனதில் இருந்து அந்த குறை சொல்லும் எண்ணங்களை அகட்டி முழு நம்பிக்கையுடன் என் அம்மனை நாடு. நீ வீட்டிற்காக, நிலத்திற்காக தினமும் உன் நெஞ்சில் வேண்டிக்கொள். வெறும் எண்ணம் போதாது, அதற்காக செய்ய வேண்டிய பரிகாரமும் இருக்கிறது என் தங்க பிள்ளையே. செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை காலை நீ புதிதாய் நீராடி சிவப்பு நிற உடை அணிந்து வராகி அம்மனுக்கு உன் வீட்டில் ஒரு சிறிய மூலையில் சிவப்பு பட்டு விரித்து அதன் மேல் வராகி அம்மன் படத்தை வைத்து ஒரு செம்பு அல்லது வெண்கல கும்பத்தில் தண்ணீர் வைக்க வேண்டும். அந்த தண்ணீரில் ஒரு சிறிய தங்க நாணயத்தை அல்லது வெள்ளி நாணயத்தை போட்டு ஓம் ஸ்ரீ வராகி தாயே சரணம் என்று 108 முறை உச்சரித்து அந்த தண்ணீரை வீட்டின் வாசலில் தெளிக்க வேண்டும். இந்த பரிகாரம் உன்னுடைய வீட்டிற்குள் செல்வம், நிலம் வாங்கும் வாய்ப்பு, பாக்கியம் என்று பல விஷயங்களை இழுக்கும். அதோடு உன் மனதில் எப்போதும் நம்பிக்கையுடன் நினைத்து கொண்டிருக்க வேண்டும். என் வாழ்க்கையில் ஒரு நாள் நான் என் சொந்த வீட்டில் வாழப்போகிறேன், எனக்கே உரிய நிலத்தை வாங்கப் போகிறேன், என் குடும்பம் சந்தோஷமாய் அந்த வீட்டில் வாழப்போகிறது என்று உன் உள்ளத்தால் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீ என்ன நினைக்கிறாயோ அதுவே நிகழும். உன் மனதில் சந்தேகம் வந்தால் அந்த வாய்ப்புகள் தள்ளிப்போகும். ஆனால் உன்னுடைய நம்பிக்கை தொடர்ந்து இருந்தால் அது நிச்சயமாக நடந்தேறும். வராகி அம்மன் உனக்காக எல்லா வழிகளையும் திறப்பாள். சில நேரங்களில் நீ முயற்சி செய்தும் கடன் கிடைக்காமல் போகலாம், நிலம் பார்க்க போனாலும் அது கைகூடாமல் போகலாம், வீட்டு பார்க்கும் போது எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் அதற்காக நீ சோர்வாகி விடக்கூடாது. அந்த அனுபவங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை ஒரு நல்ல நாளுக்காக தயாரிப்பதற்கான சோதனைகள். அதனால்தான் வராகி அம்மன் சில விஷயங்களை தாமதமாக்குகிறாள். ஆனால் தாமதம் என்பது மறுக்கப்படுவதை அல்ல, அதை நீ நம்பிக்கை வைத்திருந்தால் அது உனக்கே ஏற்ற நேரத்தில் நடக்கும். உன்னுடைய வீட்டிற்குள் தாமரையின் வாசனை பரவ அப்போது தான் அந்த வீட்டில் சாந்தி நிலை பெறும். அதற்காக நீ வரும் 9 நாட்கள் தினமும் தாமரை மலரை வாங்கி வராகி அம்மனுக்கு அர்ப்பணித்து உன்னுடைய வீட்டுக்கான ஆசைகளை சொல்ல வேண்டும். அம்மா, என் குழந்தைகளுடன், என் கணவனுடன், என் குடும்பத்துடன் புது வீட்டில் வாழ வேண்டும்.
நிலம் வாங்கி அதில் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சொல்லி வேண்டு. அந்த மலர்கள் உன் ஆசையை வலுப்படுத்தும். ஒரு நாள் உன் கையில் வீடு வாங்கும் ஆவணம் வரும். அந்த ஆவணத்தை உன் கையில் பிடிக்கும் போது நீ இப்போது அழும் கண்களில் சந்தோஷ கண்ணீரால் பரிகாரம் செய்வாய். இன்று வசதியின்றி இருக்கிறாய், ஆனால் நாளை உன் வசதிகளை பிறர் பாராட்டுவார்கள். உன் பிள்ளைகள் தங்களுடைய வீட்டில் சந்தோஷமாக ஓடிப்பாடுவது உன் கண்களுக்கு விழும். அந்த நாள் நெருங்கி வந்துவிட்டது என் தங்க பிள்ளையே. உன் வீட்டில் வராகி அம்மனை தினமும் விரும்பி வணங்கி ஒரு தீபம் போடு. அந்த தீபத்தின் ஒளி உன் மனதின் இருளை நீக்கும். நீ நினைத்தால் வீடு வாங்க முடியாதது இல்லை. பலர் உன்னிடம் நீயா வீடு வாங்க போரே என்று கேலி செய்யலாம். ஆனால் அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. உன் செயல்தான் அவர்களுக்கு பதில் தரும். நீ வீடு வாங்கி உள்ளே குடிகொண்டு வாழும்போது அவர்கள் அந்த வீட்டின் வாசலில் நிற்பார்கள். வீடு வாங்கும்போது சில எதிர்பாராத தடைகள் வரும். ஆனால் அவை உன்னை பயப்பட வைக்க வேண்டியதல்ல. நீ அதை கடக்க வேண்டும். உன்னுடைய மனதில் இருக்கும் அந்த தடைகளை நீக்குங்கள். அப்போது வாழ்க்கையின் அனைத்து தடைகளும் தானாகவே நீங்கும். வராகி அம்மன் உன் குடும்பத்தை காக்க உன் வாழ்வில் புது பொன்னான பயணத்தை ஆரம்பிக்க தயாராகிவிட்டாள். வீடு வாங்குவதற்கான காலம் இது. உன் குடும்பத்திற்குள் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு தூண்டுகோலாக இருக்கட்டும். உன்னுடைய கணவர் உன்னை ஆதரிக்க நேரம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அவரும் வராகி அம்மனின் ஆசீர்வாதத்தால் உன்னுடன் சேர்ந்தே உன் கனவை நிறைவேற்றுவார். உங்கள் இருவரும் சேர்ந்து நிலம் வாங்கும் போது அந்த நிலத்தில் உன் பிள்ளைகள் ஓடிப்பாடும். அந்த நிலம் உன் வாழ்வில் ஒரு பெரும் திருப்புமுனையாக இருக்கும். இந்த பரிகாரம் செய்த பிறகு 7 நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரும். நீ விரும்பும் வீட்டை காண்பதற்கான சந்தர்ப்பம் வரும். நிலம் வாங்கும் போது எதிர்பாராத நன்மதிப்புகளுடன் அது கிடைக்கும். நீ நினைத்தது போல இல்லாவிட்டாலும் நீ நம்பிக்கையோடு இருப்பது முக்கியம். உன் பக்கத்தில் வராகி அம்மன் இருக்கிறாள் என்பதையே நினைத்தால் போதும். தொடர்ந்து உன் வீட்டில் எளிய பச்சை தீபம் மற்றும் சிவப்பு பூ அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த இரண்டு காரியங்களும் உன்னுடைய வீட்டிற்குள் வசந்தத்தை கொண்டு வரும். உன்னுடைய வாழ்க்கையில் நிலத்தை வாங்கி விட்டு அதில் வீடு கட்டும் வரை வராகி அம்மன் உன்னுடன் பயணம் செய்வாள். நீ மட்டுமல்ல, உன்னுடைய சந்ததியினரும் அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்வார்கள். உன்னுடைய வாழ்க்கை ஒரு நாளில் மாறாது. ஆனால் தினமும் ஒரு சிறு மாற்றம் உன் வாழ்க்கையை புது திசையில் கொண்டு செல்லும். இன்று குறைந்த வசதியுடன் வாழ்கிறாய் என்றாலும் நாளை உன் வசதிகளால் மற்றவர்கள் மகிழ்வார்கள். உன்னுடைய மனதில் குறைவில்லாமல் அதிகம் எதிர்பாராமல் சாந்தியாக இருக்க வேண்டும். எதிர்பாராத இடத்தில் இருந்து ஒரு வீட்டும் நிலமும் உனக்கு கிடைக்கும். வராகி அம்மன் சொல்கிறாள், நீ மனதார வேண்டினால் வீடு உனது, நிலம் உனது.
அதற்கு நீ முழு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். சில நேரம் சோதனையாக தோன்றலாம், ஆனால் அந்த சோதனையையே சமரசமாக மீறினால் அது வெற்றியாகும். உன்னுடைய வாழ்க்கையில் அந்த வெற்றி வந்து சேரும். நீ இன்று உன் வீட்டை கற்பனை செய். அங்கே உன் குடும்பத்துடன் சிரித்து பேசும் காட்சிகளை மனதிலே பார்க்கிறாய் அல்லவா? அதுவே நாளை நடக்கும் உண்மை. உன்னுடைய மனதிற்குள் நினைத்தது போல அமைவது தான் வராகி அம்மன் தரும் பரிசு. நீ தரிசனமாக ஆசை வைத்தால் அது கண்டிப்பாக நடக்கும். அந்த பரிகாரத்தை இன்று முதல் தொடர்ந்தால் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் வெற்றி உன் வாசலை அடையும். உங்கள் வீட்டிற்குள் ஒவ்வொரு நாளும் ஆனந்தம் பரவ உன்னுடைய முயற்சி தான் காரணம். நீ முதலில் உன் உள்ளத்தை மாற்று, பிறகு உலகம் உன் வாழ்வை மாற்றும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் வீடு வாங்கும் கனவு இன்று துரதிருஷ்டவசமாக தள்ளி போனது போலவே தோன்றலாம். ஆனால் நீ மனதார நம்பிக்கையோடு வராகி அம்மனை நாடினால் அந்த தள்ளிப்போன கனவுகள் எல்லாம் விரைவில் உன் கைகளில் நிஜமாகும். உன் வாழ்க்கையில் தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை உன்னுடைய மனவலிமையால் உடைத்துவிட முடியும். சில நேரங்களில் நீ முயற்சி செய்தாலும் அது நிறைவேறாமல் போகும். அது உன் முயற்சி குறைவால் அல்ல, நேரம் சரியாக வரவில்லை என்பதால்தான். ஆனால் வராகி அம்மன் சொல்கிறாள், உன் நேரம் இந்த மாதமே ஆரம்பமாகும் என்று. நீ ஒரு வீட்டை வாங்க வேண்டும் என்றால் முதலில் உன் மனதில் இருந்து பயத்தை நீக்கிக்கொள். நிலம் வாங்க வேண்டுமென்றால் உன்னுடைய மனதிலிருந்து சந்தேகங்களை அகற்று. இவை அகன்ற பிறகு தான் வாழ்க்கை உனக்கு வாய்ப்புகளை தரும். ஒவ்வொரு முறையும் வீடு பார்க்கும் போது அது பிடிக்காமல் போகலாம், நிலம் வாங்கும் போது அந்த நிலம் திடீரென்று விற்கப்படாமல் போகலாம். ஆனால் அந்த இடையூறுகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான பாடங்கள் தான். நீ பயப்படாமல் அந்த பாதைகளை கடக்க வேண்டும். உன் மனதில் இருக்கும் அந்த தீவிரமான நம்பிக்கை தான் உன்னுடைய வாழ்வை நகர்த்தும் சக்தி. உன் வீட்டில் தினமும் ஒரு சிறிய பச்சை தீபம், சிவப்பு பூ வைத்து வராகி அம்மனை வேண்டு. அம்மா, என் வீட்டிற்கும் நிலத்திற்கும் அருள் புரிவாய் என்று மனதார சொல்லு. உன் கணவர் கூட நீ கூறும் வார்த்தைகளை முதலில் புரிந்து கொள்ளாமல் சில சந்தேகங்களை வெளிப்படுத்தலாம். ஆனால் நீ அமைதியாக இருந்தால் அவர் மனமும் மென்மையடையும். அவரும் உன்னுடன் சேர்ந்து முயற்சி செய்ய ஆரம்பிப்பார். நீ ஒரு நாள் ஒரு சொந்த வீட்டில் வாழ வேண்டும் என்று எண்ணியாய், அந்த எண்ணம் காற்றில் கலந்து போகாமல் அதை நினைவில் வைத்து செயல்பட வேண்டும். தினமும் அதற்காக ஒரு சிறிய முயற்சி செய்ய வேண்டும். அன்றாட வாழ்க்கையின் சிக்கல்களில் அடங்கி அந்த கனவுகளை மறந்துவிடாதே. உலகம் உன்னை சோதிக்கலாம், ஆனால் வராகி அம்மன் உன்னுடன் இருக்கிறாள் என்பதையும் அவள் உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீரையும் கவனிக்கிறாள் என்பதையும் மறக்காதே.
இந்த பரிகாரத்தை தொடர்ந்து 27 நாட்கள் செய்ய வேண்டும். 27வது நாளில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காண்பாய். யாராவது உனக்கு புது வீடு வாங்க உதவ முன்வரலாம். நிலம் பற்றிய நல்ல செய்தி உன்னை அடையலாம். கடன் கிடைக்காமல் இருந்தது திடீரென்று ஏற்கப்படலாம். உன்னுடைய வாழ்க்கையில் அந்த நாள் நிச்சயமாக வருகிறது. ஆனால் நீ அந்த நாளை எதிர்பார்த்து பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். உன்னுடைய வீட்டில் சந்தோஷம் தங்கி இருக்க வேண்டும் என்றால் உன்னுடைய மனதிலும் அமைதி தங்கி இருக்க வேண்டும். நீ மனதில் கோபம், குறை கூறுதல், சந்தேகம் என்று வைத்துக்கொள்வதை விட்டுவிடு. அப்போது தான் உன் வாழ்க்கை சந்தோஷமாகும். உன்னுடைய வீட்டை கட்டும் போது முதல் கல்லை வைக்கும் போது வராகி அம்மனை அழைத்து வைக்க வேண்டும். அந்த அடிக்கல் தான் உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம். நீ வீட்டில் நெய் தீபம் எரிக்கும்போது அந்த ஒளி உன்னுடைய எதிர்காலத்தின் சுடராய் இருக்கும். இன்று அந்த ஒளி சிறியது போலவே தெரிந்தாலும் நாளை அது உன்னுடைய வீட்டு வாசலில் பெரும் ஒளியாக பரவும். உன் பிள்ளைகள் அந்த வீட்டில் ஓடி பயணிப்பார்கள். உன் கணவர் உன்னுடைய முயற்சியை பாராட்டுவார். உன்னுடைய வாழ்வில் அமைதி நிலவ ஆரம்பிக்கும். வராகி அம்மன் உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறாள். அந்த வாய்ப்பை நீ பயன்படுத்த வேண்டியது தான் முக்கியம். சிலர் அந்த வாய்ப்பை ஏற்று வெற்றி காண்கிறார்கள். சிலர் பயந்து விட்டுவிடுகிறார்கள். நீ பயந்து விட்டுவிடாதே. அந்த வாய்ப்பை பிடித்து உன் வாழ்க்கையை மாற்று. அது உன் பாக்கியம். நீ வாழ்க்கையில் சந்தித்த சிக்கல்களை நினைத்தால் இன்று உனக்கு பயம் தோன்றும். ஆனால் அந்த சிக்கல்கள் உன் முன்னேற்றத்திற்கு ஒரு அடித்தளமாக இருக்கும். நீ வீடு வாங்கும் போது சந்தித்த கடன் சிக்கல்கள், யாரும் உதவாமல் தனியாக நடந்த பயணம், உறவினர்கள் உதவாதது போன்றவை எல்லாம் நாளை உன்னுடைய வெற்றிக்கான கதைகளாக மாறும். நீ இப்போது இவை அனைத்தையும் அனுபவிக்கிறாய். ஆனால் நாளை நீ இதை பற்றி பெருமையாக பேசுவாய். உன்னுடைய வீட்டில் வராகி அம்மனை வைத்து தினமும் 11 முறை ஓம் வராகி தாயே சரணம் என்று சொல்வது உன் வாழ்க்கையில் அமைதியை கொண்டு வரும். அந்த அமைதி தான் உன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தும் சக்தி. இப்போது நீ முயற்சி செய்வது போலவே தொடர்ந்து முயற்சி செய். வெற்றி நிச்சயம் உன்னுடையது. உன் வீட்டில் ஒரு நாள் உன் குழந்தைகள் மகிழ்ச்சியோடு விளையாடும் போது நீ உன் முயற்சியின் பலனை உணர்வாய். அந்த நாளில் நீ இப்போது அடையும் வலிகளை எல்லாம் மறந்து விடுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் வந்த துயரங்கள் எல்லாம் அந்த சந்தோஷத்தில் கரைந்து விடும். நீ இந்த வாழ்க்கையை வெற்றி பெற பிறந்தவள். ஆனால் வெற்றிக்கு முன்பு சோதனை வந்தது போலவே அது உனக்காகவும் நடந்திருக்கிறது. வராகி அம்மன் உனக்கு சொல்கிறாள், தாயின் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கிறது. நீ பயப்படாதே. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு தடையும் உன் நம்பிக்கையின் முன்னால் அகலும். இந்த வார்த்தைகளை தினமும் மனதில் நினைத்துக்கொள். அவை உனக்கு சக்தியை தரும். இந்த பரிகாரத்தை தொடங்கிய நாள் முதல் உன் வாழ்க்கையில் சின்ன மாற்றங்கள் ஆரம்பமாகும். நீ காணாத வாய்ப்புகள் தெரியும். நீ எதிர்பாராத மனிதர்கள் உனக்கு உதவி செய்வார்கள்.
எது நடந்தாலும் வராகி அம்மனை நம்பிக்கை வைக்க வேண்டும். அவள்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒளியாக இருக்கிறாள். நீ வீட்டிற்காக முயற்சி செய்யும் போது மனதில் ஒரு தன்னம்பிக்கை வைத்திரு. உன்னுடைய முயற்சி கூடாத போதிலும் உன்னுடைய நம்பிக்கை நிச்சயம் உன்னை வெற்றி பெற வைக்கும். நீ மனதார வராகி அம்மனிடம் சொன்னாலே உன் வாழ்க்கையில் மாற்றம் வரும். நீ இப்போது விழுந்திருக்கிறாய், ஆனால் நாளை எழுந்து நிமிர்ந்திருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு மாற்றத்துக்கும் நீ தயார் ஆக வேண்டும். வராகி அம்மன் உன் கண்ணீரை துடைத்து உன் வாழ்க்கையை ஒளிமயமாக்குவாள். அதற்காக நீ இப்போது சோர்வாக இருக்கக்கூடாது. உன் வீட்டின் வாசலில் தினமும் மலர்கள் வைத்து வராகி அம்மனுக்காக ஒரு சிறிய பூஜை செய்தால் உன் வாழ்க்கையில் அமைதி தங்கியிருக்கும். இன்று உனக்காக எல்லா கதவுகளும் மூடப்பட்டிருந்தாலும் நாளை அந்த கதவுகள் திறக்கப்படும். உன்னுடைய வாழ்க்கையில்
ஒரு புது தொடக்கம் நாளை காலை உன்னுடைய வாசலை அடையும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை இனிமையாக மாறும். நீ இப்போது வாழ்க்கையின் சூழ்நிலைகளால் சோர்ந்து போனாலும் நாளை உன் முயற்சியால் உயர்வாய். உன் சொந்த வீடு, நிலம், பாக்கியம் அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் வரும். உன் நம்பிக்கையை விடாதே, உன்னுடைய வாழ்க்கை ஒளிக்காய் மாறும். வராகி அம்மன் உன்னோடு இருப்பாள்.